அனைவருக்கும் வணக்கம். நாம தொடர்ச்சியாக P G T R B வேதியியல் பாடத்திற்கான அணைவு சேர்மங்களிலிருந்து கேள்வி பதில் மூலமாக என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு வரோம். இப்பொழுது கூட நாம அதே கேள்வி பதில்கள் மூலமாகத்தான் இந்த அணைவு சேர்மங்களை குறித்து பார்க்க போகிறோம். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம மொதல் கொஷின் பார்க்குறோம். என்னன்னா, எக்ஸஸாக ஒரு ஏஜிஎன்ஓ த்ரீ சொல்யூஷனை எடுத்துக்கிறோம். அதை நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் hundred M L of zero point zero two four molar solution dichloro bis ethylene diamine cobalt three chloride அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸை தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறோம். அதில் நம்ம என்ன பண்ணுறோம், நாம வச்சு நம்ம ட்ரீட் பண்ணுறோம். அப்படி ட்ரீட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ மோல் ஏஜிசிஎல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த dichloro bis ethylene diamine cobalt three குளோரைனுடைய structure எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Dichloro bis ethylene diamine cobalt பாருங்க, கோபால்ட் பிஸ் எத்திலின் டையமின் அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது E N twice dichloro C L two. சரிங்களா? அப்போ இது கோபால்ட் த்ரீ பிளஸ், இங்கே டூ மைனஸ் இருக்குது, அதனால பிளஸ் ஒன், அதுக்கான counter ion C L minus one. அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது, எங்க வெளிப்பக்கம் இருக்கிற இந்த சிஎல் மைனஸ் தான் என்ன பண்ண போகுது, நமக்கு ஏஜி பிளஸ் கூட வினை புரிந்து ஏஜிசிஎல் அப்படின்ற பிரிசிபிட்டேட்டை தரப்போகுது. சரிங்களா? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, how many moles of A G C L நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இங்க நமக்கு கொடுத்திருக்கிற ஹிண்ட் என்னன்னு சொன்னா, hundred M L of zero point zero two four molar solution. Molar solution அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஒன் மோலார் சொல்யூஷன் அப்படின்றது one mole present in one litre அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னு சொன்னா one mole present in thousand M L அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப இங்க கொடுத்திருக்கிறாங்க நூறு M L zero point zero two four molar solution of this particular complex சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினை நாம எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இங்க பாருங்க, zero point zero two four molar solution சொன்னா ஆயிரம் M L, thousand M L of solution contains zero point zero two four moles அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதான் வந்து zero point zero two four moles அப்படின்னு மோலார் சொல்யூஷன் அப்படின்னு சொல்றது. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஹண்ட்ரட் எம்எல்ல எத்தனை மோல் இருக்கும்? Therefore hundred M L of solution contains அதில் எத்தனை மோல் இருக்கும்னா தௌசண்ட் எம்எல்ல நமக்கு zero point zero two four moles இருக்கும்னு சொன்னால் ஹண்ட்ரட் எம்எல்ல எத்தனை இருக்கும் அப்படின்னா zero point zero zero two four இருக்கும். Zero point zero two four divided by ten, zero point zero zero two four moles இந்த பர்டிகுலர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும். பாருங்க, zero point zero zero two four complex moles moles complex contains zero point zero zero two four moles of Cl minus. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதை நாம A G N O three கூட ட்ரீட் பண்ணாலும் நமக்கு எவ்வளோ தான் கிடைக்க போகுதுன்னா நமக்கு கிடைக்க போகிற நம்ம கிடைக்க போகிற A G C L நமக்கு எத்தனை மோல் தான் இருக்க போகுதுன்னு சொன்னால் அதே zero point zero zero two four moles தான் இருக்க போகுது. மோல்ஸ் ஆஃப் A G C L தான் நமக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த mole concept or molar solution, normal solution, molal solution, இதை பற்றி நான் இதை இந்த தகவல்களை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு முன்னாடி தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சிருக்கும் போது இந்த மாதிரியான கொஷின்ஸை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? நம்ம அடுத்த கொஷினுக்குள்ளார போகலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு இன்ஃப்ராரெட் ஃப்ரீக்குவன்சி சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். இங்கே பாருங்க, கார்பனைல்ஸ் கொடுத்துருக்கிறாங்க. Manganese hexa carbonyl, vanadium hexa carbonyl and vanadium hexa carbonyl anion, அதாவது hexa carbonate hexa carbonyl vanadate ion கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா கூடவே சேர்த்து அதனுடைய அலை எண்களை கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஐஆர் ஃப்ரீக்குவன்சி ஃப்ரீக்குவன்சி இதில் கொடுத்துருக்குறாங்க. சென்டிமீட்டர் இன்வர்ஸ், சென்டிமீட்டர் இன்வர்ஸ்ன்னு சொன்னால் ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை அலைகள் இருக்கும், அதாவது அலை எண் நியூ பார் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. நியூ பார், இதெல்லாம் நியூ பார் வேல்யூஸ். சரிங்களா? இன்ஃப்ராரெட்ல நாம இதை வச்சு தான் சொல்லுவோம், சென்டிமீட்டர் இன்வர்ஸில் தான் சொல்லுவோம். இப்போ இந்த மூணு காம்ப்ளெக்ஸும் எந்தெந்த அலை எண்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நாம இப்போ பார்க்க போறோம். இப்போ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சில தகவல்கள் இதற்கு முன்பாக தெரிந்திருக்க வேண்டும். ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் இப்போ நான் சுருக்கமாக சொல்றேன். பொதுவாகவே இந்த கார்பனைல் கூட இருக்கிற மைய உலோக அயனிகள் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்னு சொன்னா, கார்பனைல் கூட இருக்கிற மைய உலோக அயனிகள் எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கணும், எலக்ட்ரான்கள் நிறையா இருக்கணும். எலக்ட்ரான்கள் ரிச் எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கணும்னு சொன்னால் அவைகளுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு கம்மியாக இருக்கணும். ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதாவது எஸ்பெஷலி ஜீரோவாக இருக்கலாம், இல்லைன்னா மைனஸில் இருக்கலாம். For example Fe three plus, Fe two plus, Fe zero, இந்த மூணு விதமான ஆக்சிஜனேற்ற எண்களை கொண்டிருக்கிற இந்த அயன் இருக்குது பாருங்க. இதுல அயன் ஜீரோ இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு தான் ஆக்சிடேஷன் ஸ்டேட் ரொம்ப கம்மியா இருக்குது. அதாவது ஜீரோ அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குது. இந்த மாதிரியான ஆக்சிடேஷன் ஸ்டேட்டுக்கு ரொம்ப கம்மியான ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்கிற அல்லது எலக்ட்ரான் ரிச்சா இருக்கிற, எலக்ட்ரான் அதிகமாக இருக்கிற இந்த மாதிரியான மைய உலோக அயனிகள் கூட தான் கார்பனைல்ஸ் என்ன பண்ணும்னா ரொம்ப ஸ்டேபிளான காம்ப்ளெக்ஸை ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? ஓகே, இது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் தகவல். அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, எதை நாம தெரிஞ்சுக்கணும்னா இந்த கார்பனைல் என்ன என்ன பண்ணும்னு சொன்னா F E zero நாம எடுத்துக்கிட்டோம். இந்த கார்பனைல் கார்பன் ஆக்சிஜன் ட்ரிபிள் பாண்டோட இருக்கும். இப்போ இந்த கார்பனைல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இது ஆஸ் யூஷுவல் ஒரு என்னது, இது ஒரு லிகாண்டு தான், வழக்கமான இது ஒரு லிகாண்டு தான். ஆனா இந்த லிகாண்டு என்ன செய்யும்னா அயனுடைய இஜி ஆர்பிட்டால், சரிங்களா, டி இசட் ஸ்கொயர் அப்படி இல்லைன்னா D X square minus Y square அப்படின்ற இஜி ஆர்பிட்டாலுக்கு என்ன செய்யும்னா எலக்ட்ரான்களை கொடுக்கும். அந்த ஆர்பிட்டால் எப்படிப்பட்டதா இருக்கும்னு சொன்னா எம்டியா இருக்கும், அதாவது காலியா இருக்கும். அப்ப என்ன செய்யும்னா இந்த கார்பனைல் கொடுக்கிற எலக்ட்ரான்கள் அது என்ன பண்ணும், இம்மிடியட்டா வாங்கிக்கும். வாங்கிக்கிட்டு என்ன பண்ணிக்கும், தன்னுடைய ஆர்பிட்டால தன்னுடைய டி தன்னுடைய டி இசட் ஸ்கொயர் ஆர்பிட்டால் அல்லது D X square minus Y square orbital என்ன பண்ணிக்கும், அது நிரப்பிக்கொள்ளும். சரிங்களா? அப்படி நிரப்பிக்கொள்ளும் பொழுது அந்த அயன்லேயே, அந்த மைய உலோக அயனிலேயே டி டூ ஜி ஆர்பிட்டால்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டி டூ ஜி ஆர்பிட்டால் எப்படி இருக்கும்னா ஏற்கனவே நிரப்பப்பட்டதா இருக்கும். இது டி டூ ஜி ஆர்பிட்டால். இந்த டி டூ ஜி ஆர்பிட்டாலுக்கு என்ன சிமெட்ரி இருக்குன்னு சொன்னா பை சிமெட்ரி இருக்கும். அதாவது பாருங்க, டி டூ ஜி ஆர்பிட்டால்கள் என்ன பண்ணும்னா ஈஸியா பை பாண்டை ஃபார்ம் பண்ணும். இது இந்த மாதிரியான பி ஒய் இல்லை பி இசட் ஆர்பிட்டால்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா ஈஸியா பை பாண்டை ஃபார்ம் பண்ணும். அதே மாதிரி இதே மாதிரி பி ஆர்பிட்டால்கள் டி டூ ஜி டி ஆர்பிட்டால்கள் கூட என்ன பண்ணும்? பை பாண்டை ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? இதுவும் இந்த மாதிரி பி ஆர்பிட்டால்ஸும் இந்த மாதிரி பி அண்ட் டி ஆர்பிட்டால்ஸ்லாம் என்ன பண்ணும்? பை பாண்டை ஃபார்ம் பண்ணும். அப்ப என்ன செய்யும்னா இங்க மைய உலோக அயனிகள்கிட்ட இருக்கிற நிரப்பப்பட்ட T two G pi symmetric ஆர்பிட்டால்கள் என்ன பண்ணும்? இந்த கார்பனைல இருக்கிற நிரப்பப்படாத ஆன்டி பாண்டிங் நிரப்பப்படாத anti bonding orbital pi star ஆர்பிட்டால்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பை ஸ்டார் ஆர்பிட்டால் எப்படி இருக்கு? நிரப்பப்படாமல் இருக்கும். அது அது அதற்கு என்ன செய்யணும்னா அந்த எலக்ட்ரான்களை அது பாஸ் பண்ணி விட்டுரும். சரிங்களா? பாருங்க, இந்த பை ஸ்டார் ஆர்பிட்டாலுக்கும் இந்த டி டூ ஜி ஆர்பிட்டாலுக்கும் ஒரே மாதிரியான வடிவமைப்பு இருக்கு பாருங்க. இது டி டூ ஜி, அடுத்ததா இது பாருங்க கார்பன் பை ஸ்டார். இது ஃபில்டா இருக்கு, இது அன்ஃபில்டா இருக்குது, இது எம்டியா இருக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப என்ன பண்ணலாம்? இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே இணையலாம், அதாவது ஓவர்லேப் ஆகலாம். அப்படி ஓவர்லேப் ஆகும்போது நமக்கு என்ன பாண்டு கிடைக்கும்னா பை பாண்டு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்படி நடக்கும் பொழுது நல்லா கவனிங்க, இது வந்து நீங்க இரண்டாவது தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல். மூன்றாவதாக நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இந்த எலக்ட்ரான்களை கொடுத்து வாங்குவதன் மூலமாக இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவுல என்ன நடக்க போகிறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். கார்பன் மற்றும் ஆக்சிஜனுக்கு நடுவுல எத்தனை பாண்ட் இருக்குது? மூணு பாண்ட், அதாவது பாண்ட் ஆர்டர் மூன்று. நல்லா கவனிங்க, இந்த மைய உலோக அயனியானது ஒருவேளை எலக்ட்ரான்கள் குறைவா இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அதாவது F E three plus, F E two plus இந்த மாதிரி எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்கிற மைய உலோக அயனியா இருந்துச்சுன்னா என்ன தெரியுமா செய்யும்? கார்பன் கொடுக்கிற அந்த எலக்ட்ரான், அதாவது கார்பன் என்ன பண்ணுது, முதல்ல இஜிக்கு எலக்ட்ரான் கொடுத்துச்சு பாத்தீங்களா? E G D Z square D X square minus Y square, அதுக்கு எலக்ட்ரான்களை கொடுத்துச்சு பாத்தீங்களா? அந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும்னா வாங்கி வச்சுக்கும். சரிங்களா? வாங்கி வச்சுக்கிட்டு இதுல ஏற்கனவே என்னது எலக்ட்ரான் இல்லாததுனால, ஏம்பா நானே எலக்ட்ரான் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நல்ல வேளை நீ எலக்ட்ரானை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், இது எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு அது டி டூ ஜி வழியா என்ன பண்ணிருக்கணும், எலக்ட்ரானை கொடுத்துருக்கணும். சரிங்களா? அப்படி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்னா லேட் பண்ணும், இல்லைன்னா ரொம்ப குறைவான அளவுல கொடுக்கும். சரிங்களா? அப்படி குறைவான அளவுல அது கொடுக்கும், கொடுக்காமலாம் இருக்காது, கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது கவனிங்க, இப்ப ஏற்கனவே கார்பன் என்ன பண்ணிடுச்சு, ஒரு எலக் ஒரு பாண்டை ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஏற்கனவே இங்க என்ன பண்ணிருக்குது, த்ரீ பாண்ட்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகுது, அஞ்சாவதா ஒரு பாண்டு ஃபார்ம் ஆகிற ஒரு கண்டிஷன். அப்ப கார்பனுடைய இணைதிறன் எவ்வளவுதான், நாலு தான். இப்ப அஞ்சாவதா ஒரு பாண்டு ஃபார்ம் பண்ண போற கண்டிஷன் எது வழியா, பை பாண்டு வழியா ஃபார்ம் பண்ண போற கண்டிஷன் வரும்பொழுது என்ன செஞ்சிடும், இந்த பாண்டை அது என்ன பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை, உடைச்சி ஆக்சிஜன் பக்கம் அந்த எலக்ட்ரான் டென்சிட்டியை தள்ளி விடணும். சரிங்களா? நல்லா கவனிங்க. இப்ப இதுக்கு ஆக்சிஜனேற்ற எண் நிறையா இருக்கிறது, அதாவது எஃப்இ த்ரீ பிளஸ்ஸாக இருக்குது, எஃப்இ டூ பிளஸ்ஸாக இருக்குன்னா என்ன பண்ணும்? வாங்குற எலக்ட்ரானை அப்படியே வாங்கிக்கிட்டு திருப்பி தர்றதை யோசிக்கும். அப்படி திருப்பி தர்றதை பற்றி யோசிக்கும் பொழுது இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் இருக்கிற எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் பக்கமாக ஒதுங்குவது என்ன பண்ணப்படும்? கொஞ்சம் நிறுத்தி வைக்கப்படும். அப்ப கார்பன் ஆக்சிஜன் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பாண்ட் ஆர்டர் என்ன பண்ணாது? இங்க பெருசா அஃபெக்ட் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாண்ட் ஆர்டர் நல்லா இருக்கும். எப்ப எப்ப நல்லா இருக்கும்? அந்த மைய உலோக அயனி எப்படிப்பட்டதா இருக்கணும்? எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்கணும். சரிங்களா? அப்ப எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்கும் பொழுது, ஒரு மைய உலோக அயனிகிட்ட எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்கும் பொழுது என்ன செய்யும்? எலக்ட்ரானை வாங்கும், ஆனா திருப்பி தர்றதுக்கு என்ன பண்ணும்? அது யோசிக்கும் பொழுது இந்த கார்பன் ஆக்சிஜன் பாண்டு என்ன பண்ணாது? ஆக்சிஜன் பக்கமா ஒதுங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடும். அது ஆக்சிஜன் பக்கமா ஒதுங்காது. சரிங்களா? அப்ப என்ன செய்யலாம்னு சொன்னா கார்பன் ஆக்சிஜன் ட்ரிபிள் பாண்டு ஸ்ட்ராங்கா இருக்கும், அதாவது பாண்ட் ஆர்டர் குறையாது. புரியுதுங்களா? எப்ப இந்த F E three plus electron புவரா இருக்கும்போது. சரிங்களா? இதுவே எஃப்இ ஜீரோ எடுத்துக்கிறோம். எஃப்இ ஜீரோன்னு எடுத்துக்கும் போது அதாவது எலக்ட்ரான் எப்படி இருக்குது? நிறையா இருக்குது அப்படின்னு அர்த்தம். எலக்ட்ரான் நிறையா இருக்குன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுதுன்னா கார்பனைல் எலக்ட்ரானை கொடுக்குது. எஃப்இ ஜீரோ சொல்லுது என்கிட்ட எலக்ட்ரான் நிறையா தான்பா இருக்குது, அதனால என்ன பண்ணிக்க எலக்ட்ரானை நீ வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு கொடுக்கும் பொழுது எலக்ட்ரானை வாங்கும். அதே நேரத்தில் கார்பனுக்கு போதுமான எலக்ட்ரான்கள் அந்த மைய உலோக அயனிக்கிட்ட இருந்து கிடைச்சிட்டதுனால என்ன பண்ணும்? இந்த எலக்ட்ரானை ஆக்சிஜன் பக்கம் தள்ளி விட்டுரும். சரிங்களா? அப்ப கார்பன் ஆக்சிஜன் பாண்டு என்ன பண்ணும்? கொஞ்சம் வீக்காக ஆரம்பிச்சிரும். அதனால இது என்னமாயிடும்? வீக் ஆயிடும். சரிங்களா? அப்ப கார்பன் ஆக்சிஜன் ட்ரிபிள் பாண்டு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொன்னா பாண்ட் ஆர்டரும் ஸ்ட்ராங்கா இருக்கும். பாண்ட் ஆர்டர் ஸ்ட்ராங்கா இருக்கும். பாண்ட் ஆர்டர் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கார்பனைல் அதிர்வெண் எப்படி இருக்கும்? அலை எண் எப்படி இருக்கும்? அதுவும் ஸ்ட்ராங்கா இருக்கும், அதாவது ஹை வேல்யூவா இருக்கும். அதுவே பாருங்க, இந்த கார்பன் ஆக்சிஜன் அந்த பாண்ட் ஆர்டர்ல ஒரு ஒரு வீக்னஸ் வருது, பாண்ட் ஆர்டர் குறையுதுன்னு சொன்னா கார்பனைல் ஃப்ரீக்குவன்சி என்ன பண்ணிடும்? குறைய ஆரம்பிச்சிரும். சரிங்களா? இப்ப அடுத்ததா நீங்க மூன்றாவதா தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்னன்னு சொன்னா, இதே எஃப்இ ஜீரோ வந்து எஃப்இ மைனஸ் ஒன்னா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து என்னது? ஹைலி எலக்ட்ரான் ரிச், ரொம்ப ரொம்ப அதிகமான electron rich, highly electron rich.
இது ரொம்ப எலக்ட்ரான் ரிச்சா இருக்கும் பொழுது இப்போ என்ன பண்ணுது, அதே கார்பனைல் தான் வந்து என்ன பண்ணுது, இப்போ இதுக்கு எலக்ட்ரானை கொடுக்குது. அப்படி எலக்ட்ரானை கொடுக்கும் பொழுது என்ன பண்ணும், எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு என்கிட்ட தான் ரொம்ப ரொம்ப நிறைய எலக்ட்ரான் இருக்குது, இந்தாப்பா எல்லா எலக்ட்ரானையும் நீயே வச்சுக்கன்னு சொல்லி என்ன பண்ணும், டி டூ ஜி வழியா பை பாண்டை ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணும், எலக்ட்ரானை அது திரும்ப கொடுக்கும். அப்படி திரும்ப கொடுக்கும் பொழுது more electron density will be passed to will be passed over to oxygen. Oxygen பக்கம் என்ன பண்ணும், நிறைய எலக்ட்ரான் தான் இப்போ போயிடும். அப்படி போகும் பொழுது நமக்கு பாண்ட் ஆர்டர் ரொம்ப குறைஞ்சிரும், வெரி வீக் பாண்டு ரொம்ப குறைஞ்சிரும், பாண்ட் ஆர்டர் குறைஞ்சிரும். அப்போ நியூ சிஓ அதிர்வெண் வெரி வெரி லோ, ரொம்ப லோவாயிடும். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆக்சிஜனேற்ற எண் எந்த மைய உலோக அயனிக்கு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு நடுவில் இருக்கிற பாண்ட் எப்படி இருக்கும், கம்மியாக இருக்கும். அதாவது அயன் த்ரீ பிளஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வீக்காக இருக்கும். சரிங்களா? இந்த பாண்ட் ஆர்டர் கம்மியாக இருக்கும். இந்த நியூ சிஓ பாண்ட் எப்படி இருக்கும், சாரி இந்த நியூ அயன் கார்பன் பாண்ட் எப்படி இருக்கும், அதுவும் லோவாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அதுவே எலக்ட்ரான் ரிச்சாக மாறும்பொழுது என்ன பண்ணும், கார்பன் கிட்ட இருந்து எலக்ட்ரானை வாங்குறது மட்டும் இல்லாமல் அதே கார்பனுக்கு என்ன பண்ணும், எலக்ட்ரானை திரும்பவும் அதிகமாக கொடுக்கறதுனால கடைசியாக இருக்கும்பொழுது என்ன பண்ணும், கடைசியாக இருக்கு நாம எழுதி இருக்கிறதுக்கு அயன் கார்பன் பாண்ட் எப்படி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம இந்த ப்ராப்ளத்துக்கு வருவோம். இந்த ப்ராப்ளத்தை பாருங்க, இங்க எம்என் சிஓ சிக்ஸ், அதாவது எம்என் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்குது, எம்என் பிளஸ் சார்ஜில் இருக்குது. இங்க வனேடியம் ஜீரோ ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குது, இங்க வனேடியம் மைனஸ் ஒன் அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குது. அப்ப இதுல இந்த மூணு இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மேங்கனீஸ் பிளஸ் எப்படி இருக்குது, ரொம்ப எலக்ட்ரான் புவரா இருக்குது. ஆனா வனேடியம் மைனஸ் ஒன்னு எலக்ட்ரான் அதிகமா இருக்குது. சரிங்களா? அப்ப எலக்ட்ரான் அதிகமா வச்சிருக்கிற மைய உலோக அயனியோடு பிணைப்பில் இருக்கிற சிஓ பாண்டினுடைய அந்த பாண்ட் ஆர்டர் எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அப்படின்னா அதனுடைய அதிர்வெண்ணு எப்படி இருக்கும், ரொம்பவே கம்மியா இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விசிஓ சிக்ஸ் மைனஸுக்கு இங்க இருக்கிற அந்த பாண்ட் ஆர்டர் எப்படி இருக்கும், நியூ சிஓ பாண்ட் எப்படி இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப two thousand ninety, two thousand thousand eight hundred and sixty, இதுல thousand eight hundred and sixty centimetre inverse தான் என்ன பண்ணாம இதுக்கு எழுத முடியும். அடுத்ததா மேங்கனீஸ் பிளஸ் பாருங்க, இந்த மூணு காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற மைய உலோக அயனிலேயே இதுக்கு தான் என்ன இருக்குது, ரொம்ப அதிகமான ஆக்சிஜனேற்ற எண் இருக்குது. அதாவது எலக்ட்ரான் மிக மிக குறைவா இருக்கிறது. அப்படி எலக்ட்ரான் மிக மிக குறைவா இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியாது, கார்பன் ஆக்சிஜன் பாண்ட் என்ன பண்ண முடியாது, ஆக்சிஜன் பக்கமா ஒதுங்க முடியாது. அப்ப இதுக்கு தான் எப்படி இருக்கும்னா ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுக்கான இதுக்கான அந்த கார்பன் ஆக்சிஜன் பாண்ட் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப டூ தௌசண்ட் நைன்டி நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு நாம அசைன் பண்ணலாம்.
அப்போ நடுவில் இருக்கிறது தான் டூ தௌசண்ட். இதை நம்ம என்ன பண்ணலாம், இந்த காம்பவுண்டுக்கு எழுதிக்கலாம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் இந்த தகவலை நீங்கள் சரிவர புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் என்ன பண்ண முடியும், ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். நாம் இதே மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தை இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோவில் இணைந்திருங்க. பாருங்க, அடுத்த ப்ராப்ளம் மூன்று வேறு வேறு கார்பனைல் அணைவு சேர்மங்களை எடுத்துக்கொள்கிறோம். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் நிக்கல் டெட்ரா கார்பனைல், அடுத்ததாக கோபால்ட்டு டெட்னா டெட்ரா கார்பனைல் கோபால்ட்டு, அடுத்ததாக டெட்ரா கார்பனைல் அயன் எடுத்துக்கிறோம். இதில் வந்து மெட்டல் கார்பன் பாண்ட் ஆர்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம் அனலைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நாம் ரொம்ப அதிகமாக என்ன செய்ய போகிறது இல்லைன்னா ஸ்டடி பண்ண போகிறது இல்லை, நம்ம ரீகால் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா நம்ம இப்போ தான் போன ப்ராப்ளத்தில் இந்த விஷயத்தை குறித்து தெளிவாக அனலைஸ் பண்ணோம். பாருங்க, நிக்கல் டெட்ரா கார்பனைல், இதில் பாருங்க நிக்கலுக்கான ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு ஜீரோ. அடுத்ததா இதுல டெட்ரா கார்பனைல் கோபால்ட்டில் கோபால்ட்டினுடைய oxidation state minus one, tetra carbonyl அயன்ல எவ்வளோ இருக்குது, மைனஸ் டூ இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ இதுல நிக்கல் கார்பன், சரிங்களா? ஏன்னா மெட்டல் கார்பன் தான் நம்மள்ட்ட கேட்டிருக்கிறாங்க, அந்த பாண்ட் ஆர்டர் தான் கேட்டிருக்கிறாங்க. நிக்கல் கார்பன் பாண்ட் ஆர்டர் எப்படி இருக்கும், கோபால்ட் கார்பன் பாண்ட் ஆர்டர் எப்படி இருக்கும்? அடுத்ததா F E two minus carbonyl carbon bond order எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. நாம போன ப்ராப்ளத்தில் இதை குறித்து நம்ம நிறைய நம்ம ரீகால் பண்ணி பார்த்துட்டதுனால இது நமக்கு இது நமக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, நிக்கல் இந்த இடத்துல எலக்ட்ரான் புவர், எலக்ட்ரான் புவராக இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், நிக்கல் கார்பனைல் கிட்ட இருந்து என்ன பண்ணும், எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு, கவனிங்க, நீங்க இந்த இடத்துல ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சார் போன கேள்வியில தான் என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி ஜீரோ ஆக்சிடேஷன் ஸ்டேட் இருக்கிறது எலக்ட்ரான் ரிச்னு சொன்னீங்க, இங்க ஏன் வந்து இதை எலக்ட்ரான் புவர்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா கவனிங்க, கம்பேரிட்டிவா பார்க்கும் பொழுது சரிங்களா, இங்க நமக்கு எஃப்இ டூ மைனஸ் இருக்குது, சிஓ மைனஸ் இருக்குது. அப்ப இவங்கெல்லாம் யாருன்னா ஹைலி எலக்ட்ரான் ரிச். அப்ப இவங்கெல்லாம் ஹைலி எலக்ட்ரான் ரிச்சா இருக்கும்போது அப்ப என்ஐ ஜீரோன்றது எலக்ட்ரான் புவர் தான் இந்த இடத்துக்கு. சரிங்களா? அப்ப பாருங்க, நிக்கல் கார்பனைல் கிட்ட இருந்து என்ன பண்ணும், எலக்ட்ரானை வாங்கும். இது எலக்ட்ரான் புவர் அப்படின்றதுனால என்ன பண்ணும், ரொம்ப கம்மியாக தான் என்ன செய்யும், பாண்டை பை பாண்டை ஃபார்ம் பண்ணும். அப்ப இதுல very poor bond order, very poor or very low bond order between nickel zero and carbon. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா highly electron rich, இது ஹைலி எலக்ட்ரான் ரிச் என்னும் பொழுது கார்பன் என்ன பண்ணுது? எலக்ட்ரானை அயனுக்கு கொடுக்குது. ஆனா அயன் என்ன சொல்லுது? கொடுத்த எலக்ட்ரானையும் வாங்கிக்கிட்டு என்கிட்ட தான் ஏற்கனவே எலக்ட்ரான் நிறையா இருக்குது, இந்தப்பா நீ என்ன பண்ணு எலக்ட்ரானை கொஞ்சம் புடி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது? அதுக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை என்ன பண்ணுது? ரொம்ப நிறையாவே கார்பனைலுக்கு என்ன பண்ணுது? எலக்ட்ரானை கொடுக்குது. சிக்மா வழியா எலக்ட்ரானை வாங்கி என்ன பண்ணுது? பை வழியா இந்தப்பா நிறைய வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது? எலக்ட்ரானை கொடுத்து அயனுக்கும் கார்பனைலுக்கும் நடுவுல ரொம்ப ஸ்ட்ராங்கான பாண்டை அது ஃபார்ம் பண்ணுது. அதாவது பாண்ட் ஆர்டரை அதிகமாக்கி கொள்ளுது. அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா bond order between bond order between iron minus two and carbon is high. சரிங்களா? அப்ப இங்க இருக்கிற கோபால்ட்டு கார்பன் இந்த பாண்டர் இந்த பாண்ட் ஆர்டர் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இது இரண்டுக்கும் இடைப்பட்டதான ஒரு வேல்யூல இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா cobalt minus one carbon bond order எப்படி இருக்கும்? மாடரேட்டா இருக்கும். அதாவது எஃப்இ டூ மைனஸ் விட எஃப்இ டூ மைனஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்காது, என்ஐ ஜீரோ அளவுக்கு கம்மியாகவும் இருக்காது. இரண்டுத்துக்கும் தனிப்பட்ட இரண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு வேல்யூவோட இருக்கும். அதாவது bond order between cobalt and carbon is moderately high. So இப்போ நாம என்ன செய்யலாம்னா பாண்ட் ஆர்டர் அசைன் பண்ணலாம். பாண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க one point double three, one point eight nine, two point one six. அப்போ எதுக்கு வந்து நெகட்டிவ் சார்ஜ் அதிகமாக இருக்குதோ, எந்த மைய உலோக அயனிக்கு நெகட்டிவ் சார்ஜ் அதிகமாக இருக்குதோ அல்லது ஆக்சிஜனேற்ற எண் மிக மிக குறைவாக இருக்கிறதோ அதற்கு என்ன இருக்கும்? அந்த மெட்டல் கார்பன் பாண்ட் ஆர்டர் அதிகமாக இருக்கும். அப்போ டூ பாயிண்ட் ஒன் சிக்ஸு இதுக்கு இருக்கும். இரண்டாவதுக்கு என்ன இருக்கும்? ஒன் பாயிண்ட் எயிட் நைன், அதை விட கம்மியாக இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக கடைசியாக இன்னொரு ஒரு கேள்வி மட்டும் நம்ம பார்த்துட்டு இந்த அணைவு சேர்மத்துக்கான இந்த கேள்வி பதில் வீடியோவை நம்ம நிறைவு செய்யலாம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கடைசி கொஷினுக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹெக்ஸா குளோரோ கோபால்டேட் ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆனயான். இதற்கான சிஎஃப்எஸ்சி வேல்யூ, அதாவது படிக புல நிலைப்படுத்தும் ஆற்றல், சிஎஃப்எஸ்சி அப்படின்னு சொன்னா படிக புல நிலைப்படுத்தும் ஆற்றல், அது வந்து எவ்வளவு கொடுத்துருக்குறாங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் சென்டிமீட்டர் இன்வெர்ஸ். இப்போ இது வந்து ஆக்டாஹீட்ரலுக்கான படிக புல நிலைப்படுத்தும் ஆற்றல். இப்போ அதே காம்ப்ளெக்ஸ் ரெண்டு சிஎல் மைனஸ் என்ன பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால அது வந்து என்னவாகுது, டெட்ராஹீட்ரல், அதாவது நான்முகி வடிவத்துக்கு அது மாறுது. அப்படி நான்முகி வடிவத்துக்கு அது மாறும் பொழுது அதற்கான படிக புல நிலைப்படுத்தும் ஆற்றல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும், எண்முகி வடிவத்துக்கும் வடிவத்துக்கான அந்த ஸ்பிளிட்டிங் எனர்ஜிக்கும் அடுத்ததா அந்த நான்முகி வடிவத்துக்கான அந்த ஸ்பிளிட்டிங் எனர்ஜிக்கும் என்ன வித்தியாசம், என்ன ரிலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, delta T is equal to four by nine delta O. அதாவது டெல்டா ஓவுனுடைய அந்த படிக புல நிலைப்படுத்தும் ஆற்றல் எப்பயுமே வந்து எப்படி இருக்கும்னா டெல்டா டீயை விட அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த ஃபார்முலா நமக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ அப்போ என்ன சொல்றாங்க, டெல்டா ஓ வேல்யூ என்னன்னா பதினெட்டாயிரம் சென்டிமீட்டர் இன்வர்ஸ். அப்போ டெல்டா டி எவ்வளோ இருக்கும், இதை நாம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ண போறோம். Four by nine into delta O பதினெட்டாயிரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான ஃபைனல் ஆன்சர் எட்டாயிரம் centimetre inverse. So dear friends, எவ்வளவு நேரம் நாம் குறைந்தது ஒரு ஆறு வீடியோக்களாவது இந்த கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்ஸில் பார்த்துருக்குறோம், அணைவு சேர்மங்களில் பார்த்துருக்குறோம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிகவும் நன்றி. நாம் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு யூனிட்லேருந்து நாம் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.